வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 1 ஏக்கர் நிலம் இருந்தால் போதும் ரூ 80,000 மானியம், அரசின் அதிரடி திட்டம். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது 1 ஏக்கர் நிலம் இருந்தால் போதும் 80,000 மானியம், அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்குறோம். அதுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு வந்து நிறையா வந்து இந்த மாதிரி விவசாயிகளுக்கு சலுகை விட்டு வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பந்தல் காய்கறி சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் 80,000 மானியம் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் வந்து என்னென்ன பயிர்கள் வந்து விளைவிக்கலாம் என்பதெல்லாம் பார்க்கலாம். விவசாயிகள் வந்து எங்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு புதிய புதிய திட்டங்கள் வந்து மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொண்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு அரசு சார்பில் மானியம் வழங்கும் திட்டம் செயல்பட்டுட்டு வருது. அதில் வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் தோட்டக்கலைத்துறை வந்து சார்பில் வந்து பீர்க்கங்காய், புடலங்காய், பாகற்காய், சுரக்காய், அவரைக்காய் போன்ற கொடி காய்கறிகளை வந்து பந்தல் போட்டு சாகுபடி செய்யும். அதாவது நீங்கள் பந்தல் மூலியமாக விவசாயம் பண்ணுறக்கூடிய காய்கறிகளுக்கு வந்து ரூபாய் 80,000 மானியம் வழங்குவதாக சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டா வேணும், அடங்கல் வேணும், மற்றும் வரைபடம், உங்களோட நிலத்தோட வரைபடம், விஏஓட சான்று வேணும். அது மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டு வேணும், ரேஷன் கார்டு வேணும், வங்கி பாஸ்புக் புத்தகம் வேணும். இது வந்து ஒரிஜினலும் எடுத்துக்கோங்க, நகலும் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து தோட்டக்கலைத்துறை அலுவலகத்துக்கு சென்று நீங்கள் வந்து அப்ளை பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து மானியம் ரூபாய் 80,000 கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1 ஏக்கர் நிலம் இருந்தால் போதும் ரூபாய் 80,000 சொல்லியிருக்காங்க. பந்தல் காய்கறி சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் 80,000 மானியம் சொல்லி இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. மக்களே, இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.